ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கி அரசியல் களத்துல தீவிரமா செயல்பட தொடங்கி இருக்கிறது தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு திடீர் திருப்பமா பார்க்கப்படுது. ஆனா அரசியல் விமர்சகர்கள் மற்றும் விஜய் அவர்களுடைய செயல்பாடுகளை உன்னிப்பா கவனிக்கிற வட்டாரங்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய இந்த வருகை திடீர்னு எடுக்கப்பட்ட முடிவே கிடையாது, பல வருஷங்கள் ஆழமான ஆய்வு மற்றும் திட்டமிடலின் விளைவு அப்படிங்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. விஜய் அவர்கள் சினிமால எவ்வளவு பெரிய மாஸ் ஹீரோவோ அதே அளவு பெரிய அரசியல் அலைகளை உருவாக்க அவர் 5 வருஷத்துக்கும் மேலேயே அமைதியா சமூக பணிகள் அப்படிங்கிற பேர்ல ஹோம்ஒர்க் செஞ்சதுக்கு அப்புறம் தான் களத்துல இறங்கியிருக்காரு. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பிலான தன்னுடைய சொந்த நிதியை அரசியல்ல முதலீடு செய்யற ஒரே தலைவர் எந்தவித ஆய்வும் இல்லாம சாதாரணமா களத்துல இறங்கி இருக்க மாட்டாரு. விஜய் அவர்களுடைய அரசியல் பிரவேசம் பத்தி பேசுறவங்க அவர் கடந்த சில வருஷங்களாவே தன்னுடைய ரசிகர் மன்றங்களை மக்கள் இயக்கமா மாத்தி செயல்பட்ட விதத்தையே முக்கிய ஆதாரமா முன்வைக்கிறாங்க. மாநிலம் முழுசுமே மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்குதல், சலுகைகள் வழங்குதல் மாதிரியான நிகழ்ச்சிகளை விஜய் அவர்கள் மேற்கொண்டார். இது கல்வித்தரம் மற்றும் கிராமப்புற மாணவர்களின் தேவைகள் பத்தி புரிஞ்சுக்க உதவுச்சு. ரசிகர் மன்றங்கள் மூலமா கிராமங்கள் தோறும் நலத்திட்ட உதவிகளை செய்யும் போது எந்தெந்த பகுதிகளில் அடிப்படை தேவைகள் குறைவா இருக்கு, எந்த திட்டங்கள் மக்களை சென்றடையல அப்படிங்கிறது மாதிரியான முக்கியமான கள தகவல்களை திரட்டினதா சொல்லப்படுது. அரசியல் விமர்சனங்கள் எழுந்தப்பவும் விஜய் அவர்கள் உடனடியா பதிலளிக்காம அமைதியா இருந்தது அவர் ஹோம்ஒர்க்கை செம்மையாக்குறதுல கவனம் செலுத்தினாரு அப்படிங்கிறதையே காட்டுது. வெளிப்படையா விமர்சனம் பண்றதை விட ரகசியமா தன்னுடைய அரசியல் அடித்தளத்தை பலப்படுத்தியிருக்காரு. பாரம்பரியமான அரசியல் கட்சிகள் தாங்கள் நம்பி இருக்கிற ஓட் பேங்கை பாதுகாக்கிறதுலதான் குறியா இருக்காங்க. விஜய் அவர்கள் முற்றிலுமே புதிய இலக்கு வாக்காளர்களை குறி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களுடைய அரசியல் வியூகத்தின் மையமா இருக்கிற முக்கிய இலக்கே வாக்காளர்கள் இவங்க மட்டும்தான். விஜய் அவர்கள் தன்னுடைய சினிமா மூலமா கவர்ந்திருக்கிற 18ல இருந்து 25 வயசு வரையிலான முதல் முறை வாக்காளர்கள் மற்றும் இளைய வாக்காளர்கள் தான் அவருடைய மிக முக்கியமான இலக்காய் இருக்கு. இவங்க பெரும்பாலும் திராவிட கட்சிகளுடைய பாரம்பரிய கோட்பாடுகளுக்கு கட்டுப்படாதவங்களா இருக்காங்க. ஊழல் தேங்கி போன அரசியல் மேல அதிருப்தியில இருக்கிற இளைஞர்கள் புதிய தலைமையை நாடுற வேலையில விஜய் அவர்கள் ஒரு கவர்ச்சிகரமான மாற்று தேர்வா இருக்காரு. விஜய் அவர்களுடைய மாஸ்டர் பிளான் பெண்கள் மற்றும் அவர்களுடைய பாதுகாப்பை மையப்படுத்தின திட்டங்களை சுத்தி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இலவச திட்டங்கள் மட்டும் இல்லாம பெண்களுடைய பொருளாதார மேம்பாடு, சமூக பாதுகாப்புல கவனம் செலுத்தி அவங்களுடைய வாக்குகளை ஈர்க்க திட்டமிட்டிருக்காரு. கடந்த காலங்கள்ல திராவிட கட்சிகளுக்கு மட்டுமே வாக்களிச்ச, ஆனா இப்போ அந்த கட்சிகளின் செயல்பாடுகள் மேல அதிருப்தியில இருக்கிற நடுநிலை மற்றும் விளிம்பு நிலை வாக்காளர்களை கவர்வது அடுத்த இலக்காய் இருக்கு. இவங்க திராவிட சித்தாந்தத்தை நேரடியா எதிர்க்காத ஆனா மாற்றத்தை விரும்புற பிரிவினர். தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 20% மக்கள் எந்த தேர்தலையுமே வாக்களிக்காம இருக்காங்க. அரசியல் மேல நம்பிக்கை இழந்து யார் வந்தாலும் ஒண்ணுதான் அப்படின்னு நினைக்கிற இந்த பிரிவினரை தாம் பக்கம் இழுக்கிறது தான் விஜய் அவர்களுடைய மிக சிறந்த மாஸ்டர் பிளானா இருக்கு. அரசியல் மேல ஆர்வம் இல்லாதவங்களை மாற்றம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையின் மூலமா வாக்குச்சாவடிக்கு வரவழைச்சா அதுவே விஜய் அவர்களுக்கு சாதகமான மிகப்பெரிய வாக்குகளின் அலையா மாறும். விஜய் அவர்கள் தன்னுடைய ஆயிரக்கணக்கான கோடி சொந்த பணத்தை அரசியல்ல முதலீடு செய்யறது அப்படிங்கிறது அவர் தன்னுடைய கட்சிக்கு நிதி ஆதாரம் தேடி அலைய வேண்டியதில்லை அப்படிங்கிறதையும் யாருக்கும் அடிபணிய வேண்டியதில்லை அப்படிங்கிறதையும் தெளிவா காட்டுது. இந்த நிதி பலமும் ஹோம்ஒர்க் மூலம் கிடைச்சிருக்கிற கள தகவல்களும் விஜயுடைய அரசியல் நகர்வுகளுக்கு பெரும் உந்து சக்தியா இருக்கும் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் கருதுறாங்க. அவருடைய அமைதி அப்படிங்கிறது தோல்விக்கான பயம் இல்ல, ஒரு பெரும் அரசியல் புயலுக்கான ஆயத்தமே அப்படின்னு அவங்க உறுதியா நம்புறாங்க.